வணக்கம், welcome to Jhansi Miss Kitchen. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகள் ஸ்பெஷலாக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்வீட் ஐட்டம்ஸ் தான் நான் செஞ்சுருக்கேன். பெரும்பாலும் நிறைய குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காய்கறிகள் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே அவங்க வந்து வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பாடில் போட்டால் கொடுத்தா இப்படி எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. நம்மளாக கஷ்டப்பட்டு அதை கொடுக்கணும். சில ஃப்ரூட்ஸும் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கூட அவங்க வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காய்கறியில் இருக்கக்கூடிய சத்து குழந்தைகளுக்கு கிடைக்கும். அவங்களும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஈஸி. தேவையான பொருட்களும் ரொம்ப கம்மி தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம அதை செஞ்சிடலாம். ஸோ இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேரட் ரெண்டு நான் எடுத்திருக்கேன். பீட்ரூட் ஒன்று நம்ம எடுத்துக்கலாம். பேரிச்சை பழம் ஒரு எட்டு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆப்ரிகாட் அப்படின்னு சொல்லுவாங்க, அது நான் ஒரு நாலு எடுத்திருக்கேன். ப்ரூன்ஸ் வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். இது வேறு ஒன்றும் இல்லை, ப்ளம்ஸ் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ரூட்டை வந்து ப்ரூன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு மூணு நான் எடுத்திருக்கேன். மண்டை வெல்லம் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஏன் நம்ம துருவுறோம் அப்படின்னா, துருவும் போது நமக்கு மெல்ட் பண்ணும்போது ஈஸியாக சீக்கிரமே நமக்கு மெல்ட் ஆயிரும். ஸோ அதுக்காக இது வந்து ஒரு அரை கப்பு நான் எடுத்திருக்கேன் துருவின மண்டை வெல்லம். ஒரு கப் காய்ச்சி ஆற வைத்த பால் எடுத்திருக்கேன். அப்புறமா வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்டு, ஆல்மண்டு, கேஷ்யூ இந்த ரெண்டும் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இந்த ரெண்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம இப்போ எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த கேரட்டு, பீட்ரூட்டு இந்த ரெண்டையுமே நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இதை இப்போ இட்லி தட்டில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைகள் வந்து காய்கறி கொடுக்கணுன்னாலும் சரி தான், ஃப்ரூட்ஸ் கொடுக்கணுன்னாலும் சரி தான், அவங்கள கொடுக்கறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. முந்திலாம் அப்படி கிடையாது, நம்ம கொடுத்த குழந்தைங்க வாங்கி சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை பார்த்தாலே முகத்தை சுளிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக முக்கியமாக குழந்தைகளுக்காக நான் ஸ்பெஷலாக தான் இதை நான் பண்ணுறேன். ஸோ இப்போ வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த கேரட்டு பீட்ரூட் நல்லா குக் ஆயிடுச்சு. நம்ம நீங்கள் வந்து நான் ரொம்ப நல்லா வேகணும் அப்படிங்கிறது இல்லை, நீங்கள் பாதியை கூட வேக வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஆறட்டும். ஆறின பிறகு அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நான் இதை பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மிக்சர் கிரைண்டர் கூட யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா பேஸ்ட்டாக ஆக்கிக்கலாம். இதை இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி நான் எடுத்துட்டேன். தண்ணி கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. ஸோ தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ப்ரூன்ஸில் வந்து உள்ள விதைகள் இருக்கும். ஸோ அதை நம்ம எடுத்துடலாம். இது இந்த ப்ரூன்ஸில் உள்ள விதை. ஸோ இதை எடுத்துடலாம். இது பேரிச்சம்பழத்தில் உள்ள விதை. இது தூர போடாதீங்க. இதில் நான் ஒன்று வித்தியாசமாக ஒன்று செஞ்சு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு நான் செஞ்சு காட்டுறேன். ஸோ இதை நல்லா நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மா இதில் வந்து நமக்கு விதைகள் இருக்காது. ஸோ இதையும் மறுபடியும் நம்ம இந்த பீக்கரில் போட்டு பிளெண்ட் பண்ணி மறுபடியும் நம்ம எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போவே இதை அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ப்ரூன்ஸு ஆப்ரிக்காடு அதான் போடணும் அப்படிங்கிறது இல்லை. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் கேரட் இருக்கும், பீட்ரூட் இருக்கும். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் டேட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ கேரட், பீட்ரூட், பேரிச்சம்பழம், வாழைப்பழம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் பண்ணுங்கள். ஸோ அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த வெள்ளை கரைசல் நான் துருவி கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அது ஒரு அரை கப் நான் சொல்லியிருப்பேன், அதை சேர்த்துக்கலாம். இனிப்பு கொஞ்சம் பார்த்தே எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே பழங்கள், எல்லாமே இனிப்பு உள்ளது தான். வெஜிடபிள் அந்த கேரட் பீட்ரூட் கூட நமக்கு இனிப்பு இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். தேன் இப்போ சேர்க்கக்கூடாது. தேன் சேர்க்கிறதா இருந்தால் அதை எப்படி சேர்க்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைனா பனங்கற்கண்டு எடுத்துக்கலாம். ஸோ வெல்லம் வந்து நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கிற அதை இது கூட சேர்த்துடலாம். ஸோ இப்போது நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பால், பசும் பால் ஒரு கப் நம்ம சேர்த்துக்கலாம் இது கூட. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும் இது. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அப்படி தேன் சேர்க்கிறதா இருந்தால் இதை ஆறுன பிறகு தான் நீங்கள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்கணும். ஏன்னா சூடாக இருக்கிறப்போ நம்ம சேர்க்கக்கூடாது. ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிக்கட்டும். ஸோ கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு பிறகு நம்ம அரை டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு பிறகு என்ன பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நமக்கு இப்போ நல்லா இதை ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் பாக்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா ஆறுனதுக்கு பிறகு ஸோ இதில் நம்ம ஊற்றிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் நீங்கள் வைங்க, ரெஃப்ரிஜரேட் வைக்க வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து சில்லுன்னு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இப்படியே கூட நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம கடையில் ஐஸ்கிரீம் வாங்கும்போது எந்த அளவுக்கு அது நமக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சுத்தமாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கண்டிப்பாக இதில் அடங்கி இருக்குது. ஸோ அது அவங்களுக்கு அப்படியே கிடைச்சிரும். ஸோ இப்போ இது நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிடலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஸோ இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கும். கரெக்டான டெக்ஸ்சர் வந்து நமக்கு கிடச்சிருக்காது. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளெண்டரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நல்லா நம்ம இப்போ பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் சேர்த்துட்டு நிறைய பேருக்கு டவுட் வரும், ஏன் நம்ம ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் பிளெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கரெக்டான டெக்ஸ்சர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்புறமா நான் இந்த மாதிரி சொல்லியிருப்பேன், பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. இதை இப்போ நம்ம நெய்யில் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த பருப்பு அதில் சேர்த்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் இதெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறது இல்லை, வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வெனிலா எக்ஸ்ட்ராக்ட்டும் கம்பல்சரி கிடையாது. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் இல்லை, நீங்கள் அப்படியே கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. ஸோ நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் நம்ம ஆறட்டும் நமக்கு. ஸோ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நம்ம சேர்த்துருவோம் அந்த பருப்புகளை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ மறுபடியும் நம்ம நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் நம்ம ஃப்ரீசரில் நம்ம வச்சிடலாம். உங்களுக்கு அப்படியே அர்ஜென்ட்டாக வேணும், ஒரு ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ரெடி ஆகணும் அப்படின்னா இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், குயிக் ஃப்ரீஸுன்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எப்படி செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ எனக்கு ஃபோர் ஹவர்ஸில் வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம எயிட் ஹவர்ஸ் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஸோ எயிட் ஹவர்ஸ் ஆச்சு. ரொம்பவே சூப்பராக இப்போ அது ரெடி ஆயிருச்சு. நம்ம இப்போ அதை எடுத்து சர்வ் பண்ணிடுவோம்.
நம்மளே கொஞ்சம்
ரொம்பவே சூப்பராக இப்போ ரெடி ஆகிருக்கு பாருங்கள்.
அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
கரெக்ட்.
ஸோ ரொம்பவே சூப்பராக நம்மளோட இந்த ஐஸ்கிரீம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
நீ ஒரு பையன் ஒரு குடுக்க ஒரு ஒரு காலில் மட்டும் ஒரு தடை இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருப்பான். இவங்க இப்படி உட்கார முடியாது. நீ அவங்க டீச்சராக இருக்கான். நீ என்ன?